வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு வைக்கிறதுக்காக சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுட்டு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பூண்டு அதையுமே நல்லா உரித்து தட்டி வச்சுருக்கேன். பழைய புளி ஊற வச்சுட்டு மீன் வந்து வவ்வா மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். இது எண்ணெய் வந்து வேர்க்கடலை எண்ணெய், நாட்டு வேர்க்கடலையாக வாங்கிட்டு வந்து மில்லில் கொடுத்து ஆட்டி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள், உங்களுக்கும் நாங்கள் கொரியர் பண்ணுறோம். இது நான் கடலை எண்ணெயும் நல்லெண்ணெயும் ஊற்றி கடாயில் காய வச்சுருக்கேன். இது கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை பூண்டு போட்டு வதங்கினதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் அதிலே போட்டு நல்லா ஸ்லோவாக தீ வச்சுட்டு ரொம்ப நேரம் நல்லா வேக வைக்கணும். எண்ணெயிலே அது எல்லாம் வெந்து வரும்போது தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது வதங்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. 2 எண்ணெயும் கலந்து அதை தாளித்து செய்யும்போது அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. நிஜமாலுமே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. நல்லா இது எண்ணெயிலே வெந்துடும். இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் தக்காளியை 2 தக்காளி நல்லா பிசைஞ்சி அதையும் போட்டிருக்கேன். தக்காளி நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதங்கும் போது இன்னும் நல்லா வதங்கி குழம்பு தொக்காக வர மாதிரி வந்துடும். எல்லாமே வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒவ்வொன்றா அந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டோம். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுறேன். எங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு நான் போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் தனியாத்தூளுமே அரைச்சிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நாட்டு மல்லித்தூள் தான், மல்லி வாங்கிட்டு அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன். இது புளி கரைச்சி ஊற்றி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு புளியை கரைச்சி ஊற்றி அதையுமே நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் அது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை கலந்து கொஞ்ச நேரம் மூடி போட்டு கொதிக்க வைக்கலாம். நல்லா கலந்துட்டு இதுக்கு வந்து நான் சீரகமும் வெந்தயமும் தாளிக்கும் போதே போடுவேன். அதை மறந்துட்டேன். மறந்துட்டதுனால இதில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலான்ட்டு அதை போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா போடுங்க, வேணான்னா விட்டுருங்க. தாளிக்கும் போதே போட்டாவே ரொம்ப வாசனையாக இருக்கும். நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ போடுறேன். அது மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் போட்டு அதிலே அரைச்சிருக்கேன். இந்த அளவுக்கு அதை நைஸாக அரைச்சிட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டால் போதும். குழம்பு கொதி வந்ததுக்கப்புறம் மீன் போடுறதுக்கு முன்னாடி இதில் ஒரு ஸ்பூன் போட்டு கலந்துக்கலாம். இது போட்ட உடனே இன்னொரு கொஞ்சம் குழம்பு டிக்காகிடும். இது போட்டு கட்டி இல்லாமல் அதையும் நம்ம கலந்துட்டு கொஞ்ச நேரம் போனதுக்கப்புறம் மீனை போட்டுக்கலாம். மீன் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு அதை உடையாத அளவுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு குழம்புக்கு திட்டமாக பண்ணிக்கலாம். அப்படியே கலந்து கொடுத்தோம்னா உடையாமல் இருக்கணும். அது எல்லா இடத்துலையும் குழம்பு படுற அளவுக்கு நல்லா அதை அழுத்தி விட்டுட்டு லைட்டாக அப்படியே கலந்துட்டு மூடி போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சோம்னா ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சோம்னா அது ஒரு கொதி வரும். கொதி வந்த பார்த்து கலந்துட்டு ஆஃப் பண்ணி அசாத கலந்தோம்னா அது உடையாமல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது இதுவே உடஞ்சிடுச்சு. லைட்டாக அப்படியே கலந்து விட்டோம்னா அது வெந்துடும். அப்படியே மூடி போட்டு வச்சிட்டோம்னா கொஞ்ச நேரம் ஊறினதுக்கப்புறம் சாப்பிட்டா அது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வவ்வா மீன் குழம்பு அப்படியே பார்க்கும்போதே நான் சூப்பராக இருக்குது, தேன் ஊறுற மாதிரி அப்படியே. இதில் வந்து இது மீனுக்கு ஊற வச்சுருக்கேன் வறுக்கிறதுக்காக. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு, முட்டை போட்டிருக்கேன், தனி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். அதால் உப்பு எல்லாம் போட்டு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா கலந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ எடுத்து கடலெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அதை வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஸ்லோவாக தீயை வச்சு திருப்பி திருப்பி கொடுத்து எடுக்கும்போது இந்த மாதிரி மொறு மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.